Hi friends, Raja Dheensha cooking சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சப்பாத்தி பூரியோடலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சன்னா கிரேவி தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு போட்டு ஒரு ஸ்டார் அனீஸ் போட்டு தாளிப்புக்கு போட்டுக்கலாம். நான் வந்து ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன் வெங்காயம். அது வந்து ஒரு 3 சின்ன சைஸ் மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் வந்து 2 பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி கூடவோ குறைச்சோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது சப்பாத்தி பூரியோடலாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து சின்ன சைஸ் தக்காளி 1 போட்டுக்கோங்க. தக்காளி இது ஜாஸ்தி தேவைப்படாது. 1/4 ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, 1/4 ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் வந்து வெள்ளை கொண்டக்கடலை யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் பச்சை பட்டாணி யூஸ் பண்ணி கூட செய்யலாம். இந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் வந்து இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கையும் கொண்டக்கடலையும் வேக வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு வந்து நான் வந்து பச்சை மிளகாயும் மிளகாத்தூள் வந்து கம்மியாக தான் போடுறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்தபடி கூடவோ குறைச்சோ யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நான் வந்து இந்த கொண்டக்கடலை வந்து வேக வச்சுருக்கேன். இப்போ அதே தண்ணியை வந்து நல்லா உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விட்டு அதே தண்ணியை யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்து அது தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கடலை மாவு தான் மெயினு. அப்போ தான் நான் வந்து நமக்கு வந்து நல்லா கொலகொலப்பு ஹோட்டல் ஸ்டைலில் வந்து இந்த மசாலா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு மசாலா இது. அதில் வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து சன்னா வந்து சேர்த்துருக்கோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ கலக்கணும்ல கடலை மாவு, இதையும் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பரான சுவையான சன்னா மசாலா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நாங்கள் வந்து பூரி வச்சு சாப்பிட்டோம். பூரியும் செம்ம சூப்பராக உப்பெல்லாம் நல்லா சூப்பராக வந்து இருந்துச்சு. இதுக்கு காம்பினேஷனாக வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் சப்பாத்தி கூடயும் வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான சன்னா மசாலாவோட பூரி வச்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க சாப்பிட்லாம்.
Hi friends, Raja Dheensha cooking சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மூளை வச்சு ஒரு சூப்பரான சைடிஸ் ரெசிபி தான். மூளை முட்டையும் வச்சு பொடி மாஸ் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 2 மூளை எடுத்திருக்கேன். நரம்பெலாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஆயில் தாராளமாக ஊற்றும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது என்ன நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் அதில் யூஸ் பண்ணால் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க போட்டு.
பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா அந்தளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோன்னா நான் வந்து ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். தக்காளி ஜாஸ்தி சேர்க்க வேணாம், அது ஒரு மாதிரி புளிப்புத்தன்மை வரும். நான் ஒரு 4-5 வெள்ளைப்பூடும் தக்காளியும் சாப் பண்ணி இதில் போட்டிருக்கேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இந்த இடத்துல போட்டுக்கலாம். அப்போ தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் யூஸ் பண்ணும்போது மூளையில் அந்த கவுச்சி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் வராது. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள். நான் வந்து காரத்துக்கு தகுந்த அப்படி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அப்படி கூடவோ குறைச்சோ யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள் எப்படி கலர் சேஞ்ச் ஆகி வருதுன்னு. சிம்மில் வச்சே வந்து வதக்கிக்கோங்க, ஹையில் வச்சு வதக்காமல். இப்போ வந்து நம்ம மூளை வந்து நரம்பெலாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்போ இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு, எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து மூளையை போட்டு ரொம்ப போட்டு கிண்டாமல் அந்த வெங்காயம் இதெல்லாம் இருக்குல்ல மசாலா, அதை வந்து அது மேலே இப்படி லைட்டாக தூக்கி பெரட்டி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பரட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மூடி வச்சு மூடி ஒரு 5 நிமிஷம் வேகட்டும் சிம்மிலே. பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக நல்லா மூளை ஃபுல்லாக வெந்துருச்சு. நான் வந்து 2 மூளைக்கு வந்து 5 முட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து மூளையோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா முட்டையை வந்து லெவலை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஹையில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஒரு சும்மா 2 நிமிஷத்துக்கு மட்டும் ஹையில் வச்சு கிண்டிட்டு இந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்போ வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து ஜீரக பவுட்ரும் மிளகு பவுட்ரும் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சூப்பரான சுவையான மூளையும் முட்டையும் போட்டு செம சூப்பரான ஒரு பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபைனலாக மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான முட்டை மாஸ் ரெடி, முட்டை மூளை மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள் வீட்டில். பாய்.